முருகனுக்கு உகந்த நாளான தைப்பூசம் பற்றியும் அந்த நாளில் வீட்டிலேயே எவ்வாறு விரதம் மேற்கொள்ள வேண்டும், விரதம் மேற்கொண்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோக்குள்ள நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom சேனல். நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தைப்பூசம் என்பது தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய நன்னாளாகும். இந்த நாளில்தான் அன்னை தன் தவ புதல்வனுக்கு வேல் வழங்கிய நாளாக கருதப்படுகிறது. தமிழ் கடவுளாக பக்தர்களால் போற்றி வணங்கப்படுபவர் முருகப்பெருமான். முருகனுக்கு மிகவும் உகந்த நாட்களில் தைப்பூசமும் ஒன்றாகும். தை மாதம் என்றால் பொங்கல் பண்டிகை எவ்வளவு சிறப்போ அதுபோல தைப்பூசமும் மிக சிறப்பானது. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தை பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி உள்ளிட்ட பல முருகன் கோவில்களுக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்வார்கள். பால் காவடி, அலகு குத்தி பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்துவார்கள். இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகன் கோவில்களில் குவிவார்கள். இப்படி பக்தர்கள் நேரடியாக செல்ல முடியவில்லை என்றாலும் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று தெரியுமா? தைப்பூச நாளில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகுவது மட்டுமல்லாமல் நினைத்த காரியமும் நிறைவேறும். இந்த சிறப்புமிக்க தைப்பூச நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று தெரியுமா? நாளில் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு பூஜை செய்து விரதத்தை தொடங்க வேண்டும். அருந்தியும் விரதம் இருக்கலாம் அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கூட விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதத்தின் போது கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போற்றி பாட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். விரதத்தை முடிக்கும் போது முருகனுக்கு அரோகரா கோஷம் போட்டு முடிக்க வேண்டும். முருகனுக்கு அரோகரா. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.